ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தற்போதைய இந்திய அணியில் வந்து பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாத ரெண்டு பேர் யார் யார் அப்படின்னா, தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர், இன்னொரு புறம் இந்திய அணிக்கு தற்போதைய கேப்டனாக இருக்கக்கூடிய subhman gill. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து இப்போல்லாம் அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து ஏற்பட்டு வந்துட்டுருக்கு. அதற்கு காரணம் கில் வந்து சொதப்புறது தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கௌதம் கம்பீர் தலைமையில் நம்ம இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் சாம்பியன் ட்ராஃபியை வந்து கைப்பற்றினாங்க. அதே மாதிரி இங்கிலாந்து டெஸ்ட் தொடரை வந்து சமன் பண்ணாங்க. இது ஒரு புறம் இருந்தாலுமே கூட இன்னொரு புறம் வந்து ஸ்ரீலங்கா அணிக்கு எதிராக ஓடிஐ தொடரை வந்து ஒயிட் வாஷ் முறையில் நம்ம வந்து தோற்றுருக்கோம். சொந்த மண்ணில் நியூசிலாந்து டெஸ்ட் தொடரில் நம்ம வந்து ஒயிட் வாஷ் ஆகிருக்கோம். ஆஸ்திரேலிய மண்ணில் பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியை நம்ம வந்து இழந்திருக்கோம். அதே மாதிரி இப்போ ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ஓடிஐ தொடரை நம்ம வந்து இழந்திருக்கோம். இந்த மாதிரி கம்பீர் மேலே எக்கச்சக்கமான விமர்சனங்களும் வந்து வைக்கப்படுது. இன்னொரு புறம் பிசிசிஐ வந்து subhman கில்லுக்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. தற்போதைக்கு மூணு ஃபார்மேட்லையும் ஆடக்கூடிய ஒரு பிளேயராக subhman gill வந்திருக்காரு. டெஸ்ட் மற்றும் ஓடிஐக்கு கேப்டனாகவும் வந்திருக்காரு. கூடிய விரைவில் இவர் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கும் கேப்டனாக போட்டுருவாங்க. இப்போதைக்கு டி டுவெண்ட்டியில் suryakumar yadav வந்து கேப்டனாக இருக்கார். subhman gill வந்து துணை கேப்டனாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து நடக்க போகுது. அந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் suryakumar yadav இந்திய அணிக்கு கப் வாங்கி கொடுக்கல அப்படின்னா அடுத்த செகண்டே வந்து கில்லுக்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துருவாங்க. அப்போ subhman கில்லுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை இப்போதைக்கு பிசிசிஐ தரப்புலேருந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி அவங்க அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாலும் கில்லோட வருகையால் சஞ்சு சாம்சனோட கேரியரே முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா கில் உள்ளே வந்ததுனால சஞ்சு சாம்சனுடைய பேட்டிங் ஆர்டர் வந்து மாற்றினாங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ஓப்பனிங்கில் இறங்கி அதிரடியாக ஆடிட்டு இருந்த சஞ்சு சாம்சன் கில்லு உள்ளே வந்ததுனால கீழ் வரிசையில் வந்து பேட்டிங் ஆடுற மாதிரி ஆணுச்சு. அதில் பெருசாக அவரால் வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியலை. அப்போ அவரை வந்து தூக்கிட்டு அந்த இடத்துல ஜித்தேஷ் சர்மா உள்ளே கொண்டு வந்தாங்க. ஜித்தேஷ் சர்மா இப்போ வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால சஞ்சு சாம்சனுக்கு பிளேயிங் லெவனில் இடம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியான நிலைமை தான் இப்போ வந்து இருந்துட்டு இருக்கு. இன்னொரு புறம் வந்து இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லையுமே கில் வந்து பெருசாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. ஓரளவு அடிக்கிற முப்பது ப்ளஸ் ரன்கள் வந்து சேர்த்தாலுமே கூட டி டுவெண்ட்டி cricket அப்படிங்கிறது இப்போ எப்படி மாறிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு பேட்டர் வந்து வரணும், அஞ்சு பால் பிடிக்கிறாரு, பத்து பால் பிடிக்கிறாரு, அதில் இருபது முப்பது ரன்கள் வந்து சேர்த்து கொடுத்துட்டு போகணும். அப்போ தான் ஒரு டீம் வந்து ஜெயிக்க முடியும். ஆனால் கில்லை பொறுத்த வரைக்கும் அவர் ஓடிஐ ஃபார்மேட்டில் ஆடுற மாதிரி டி டுவெண்ட்டியில் வந்து ஆடிட்டு இருக்காரு. அது வந்து டீமுக்கு வந்து பெருசாக வந்து சப்போர்ட்டிவாக இருக்காது. முன்னாடி வந்து அபிஷேக் சர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே வந்து அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ அது வந்து டீமுக்கு பவர் பிளேயில் அதிகமான ரன்கள் போவதற்கு வந்து காரணமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ கில்லு அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக ஆட மாட்டாரு. இப்போ இதுதான் வந்து கௌதம் கம்பீருக்கு கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லணும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து கடைசி மற்றும் முக்கியமான டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து ஆட போகிறோம். இப்போதைக்கு நம்ம தான் லீடில் வந்துருக்கோம். ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் நம்ம வந்து முன்னிலையில் வந்து இருக்கோம். நம்ம என்ன தான் முன்னிலையில் இருந்தாலுமே கூட கடைசி டி டுவெண்ட்டி கேமில் ஜெயிச்சா மட்டும் தான் தொடரை கைப்பற்ற முடியும். கடைசி கேமில் தோத்துட்டோம் அப்படின்னா தொடர் வந்து சமநிலையில் வந்து முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட சூழலில் இப்போ அடிக்கடி கம்பீருக்கும் கில்லுக்கும் இடையே வந்து வாக்குவாதம் வந்து ஏற்பட்டுருக்கு. அதில் வந்து கௌதம் கம்பீர் பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா அந்த மாதிரி சீனியர்ஸே வெளில அனுப்ப தெரிஞ்ச எனக்கு உன்னையும் வந்து அனுப்ப தெரியாமல் கிடையாது. ஸோ உன்னை வந்து டி டுவெண்ட்டிக்குள்ளே கொண்டு வந்ததே வந்து கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு வந்திருக்கோம். அப்போ ஓடிஐ ஃபார்மேட் மாதிரி ஆடாமல் டி டுவெண்ட்டிக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து உன்னை தயார்படுத்திக்கணும். டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு நீ வந்து செட் ஆகலை அப்படின்னா உன்னை வந்து பெஞ்சில் உட்கார வைக்கிறதுக்கோ இல்லை அந்த ஃபார்மேட்லேருந்து தூக்குறதுக்கோ நான் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்ன் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா subhman gill கிட்ட கௌதம் கம்பீர் வந்து ரொம்ப கோவத்தோடு வந்து பேசியிருக்காரு. நன்றி.